சரணமையப்பா.
ஓம் பூதநாதாய வித்மகே பவபுத்ராய தீமகி தன்னோ சாஸ்து பிரசோதயாத். ஓம் மகாசாஸ்திரே நமக.
ஓம் நமக.
ஓம் மகாதேவாய நமக.
ஓம் நமக.
ஓம் மகாதேவ சுதாய நமக.
ஓம் நமக.
ஓம் அவ்யாய நமக.
ஓம் நமக.
ஓம் லோககர்த்ரே நமக.
ஓம் நமக.
ஓம் லோகபர்த்ரே நமக.
ஓம் நமக.
ஓம் லோககர்த்ரே நமக.
ஓம் நமக.
ஓம் பராத்பராய நமக.
ஓம் நமக.
ஓம் திரிலோகரச்சகாய நமக.
ஓம் நமக.
ஓம் தன்வினே நமக.
ஓம் நமக.
ஓம் தபஸ்வினே நமக.
ஓம் நமக.
ஓம் பூத சைனிகாய நமக.
ஓம் நமக.
ஓம் மந்திரவேதினே நமக.
ஓம் நமக.
ஓம் மகாவேதினே நமக.
ஓம் நமக.
ஓம் மாருதாய நமக.
ஓம் நமக.
ஓம் ஜெகதீஸ்வராய நமக.
ஓம் நமக.
ஓம் லோகாத்தஸ்ய நமக.
ஓம் நமக.
ஓம் ஸ்ரீமதே நமக.
ஓம் நமக.
ஓம் அப்ரமேய பிராக்ரஸ்ய நமக.
ஓம் நமக.
ஓம் சிம்காகருடாய நமக.
ஓம் நமக.
ஓம் கஜாரூடாய நமக.
ஓம் நமக.
ஓம் கயாரூடாய நமக.
ஓம் நமக.
ஓம் மகேஸ்வராய நமக.
ஓம் நமக.
ஓம் நானாசாஸ்திரதராய நமக.
ஓம் நமக.
ஓம் அனர்காய நமக.
ஓம் நமக.
ஓம் நானா வித்யா விசாரதாய நமக.
ஓம் நமக.
ஓம் நானோபதராய நமக.
ஓம் நமக.
ஓம் நானா பிராணி நிஷேகவாய நமக.
ஓம் நமக.
ஓம் பூதேசாய நமக.
ஓம் நமக.
ஓம் போதிதாய நமக.
ஓம் நமக.
ஓம் விருத்தியாய நமக.
ஓம் நமக.
ஓம் புஜங்க பர்ணாத்மாய நமக.
ஓம் நமக.
ஓம் விசிதன்வினே நமக.
ஓம் நமக.
ஓம் புஷ்பபாணாய நமக.
ஓம் நமக.
ஓம் மகாரூபாய நமக.
ஓம் நமக.
ஓம் மகாபிரபுவே நமக.
ஓம் நமக.
ஓம் மாயாதேவி சுதாய நமக.
ஓம் நமக.
ஓம் மான்யாய நமக.
ஓம் நமக.
ஓம் மகாநிதாய நமக.
ஓம் நமக.
ஓம் மகாகுணாய நமக.
ஓம் நமக.
ஓம் மகா சைவாய நமக.
ஓம் நமக.
ஓம் மகா ருத்ராய நமக.
ஓம் நமக.
ஓம் வைஷ்ணவாய நமக.
ஓம் நமக.
ஓம் விஷ்ணு பூஜகாய நமக.
ஓம் நமக.
ஓம் விக்னேசாய நமக.
ஓம் நமக.
ஓம் வீரபத்ரேசாய நமக.
ஓம் நமக.
ஓம் பைரவாய நமக.
ஓம் நமக.
ஓம் சண்முக துருவாய நமக.
ஓம் நமக.
ஓம் மேருசிருங்க சமாசினாய நமக.
ஓம் நமக.
ஓம் முனிசங்க நிசேவிதாய நமக.
ஓம் நமக.
ஓம் தேவாய நமக.
ஓம் நமக.
ஓம் பத்ராய நமக.
ஓம் நமக.
ஓம் ஜெகநாதாய நமக.
ஓம் நமக.
ஓம் கணநாதாய நமக.
ஓம் நமக.
ஓம் கணேஸ்வராய நமக.
ஓம் நமக.
ஓம் மகா யோகினே நமக.
ஓம் நமக.
ஓம் மகா மாயினே நமக.
ஓம் நமக.
ஓம் மகா ஞானினே நமக.
ஓம் நமக.
ஓம் மகாஸ்திராய நமக.
ஓம் நமக.
ஓம் தேவசாஸ்திரே நமக.
ஓம் நமக.
பூதசாஸ்திரே நமக.
ஓம் நமக.
பீமகாச பராக்கிரமாய நமக.
ஓம் நமக.
ஓம் நாககராய நமக.
ஓம் நமக.
நாககேசாய நமக.
ஓம் நமக.
வயோமகேசாய நமக.
ஓம் நமக.
ஓம் சனதனாய நமக.
ஓம் நமக.
ஓம் சரகுணாய நமக.
ஓம் நமக.
நிர்குணாய நமக.
ஓம் நமக.
நித்யாய நமக.
ஓம் நமக.
நித்ய திருப்தாய நமக.
ஓம் நமக.
ஓம் நிராசிரயாய நமக.
ஓம் நமக.
ஓம் கணாதீசாய நமக.
ஓம் நமக.
ஓம் சதுசஷ்டி காலமாய நமக.
ஓம் நமக.
ஓம் ருக்யஜுர்சமயவர்தன ரூபிணே நமக.
ஓம் நமக.
ஓம் மல்லிகாசுர பஜனாய நமக.
ஓம் நமக.
ஓம் திரிமூர்த்தே நமக.
ஓம் நமக.
ஓம் தைத்தியமதனாய நமக.
ஓம் நமக.
ஓம் பிருத்ருதே நமக.
ஓம் நமக.
ஓம் புருஷோத்தமாய நமக.
ஓம் நமக.
ஓம் காலஞானினே நமக.
ஓம் நமக.
ஓம் மகாஞானினே நமக.
ஓம் நமக.
ஓம் காமதாய நமக.
ஓம் நமக.
ஓம் கமலேசனாய நமக.
ஓம் நமக.
ஓம் கல்பவருஷாய நமக.
ஓம் நமக.
ஓம் மகாசாய நமக.
ஓம் நமக.
ஓம் வித்யாவருஷாய நமக.
ஓம் நமக.
ஓம் பூதிதாய நமக.
ஓம் நமக.
ஓம் சம்சாரதாப விச்சேத்ராய நமக.
ஓம் நமக.
ஓம் பசுலோக பயங்கராய நமக.
ஓம் நமக.